ജി ആർ ടീ ജുവലർസ് ശുഭ ആരംഭം

வீதியை மாற்றி எழுதிய ரதி அவருடைய பயணங்கள் ஓய்வதில்லை இயக்குனர் பாகியராஜ் அவர்களை பற்றி பேசும் இந்தியாவின் தலை சிறந்த வசன கர்த்தா கதாசிரியர் அப்படின்னு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டுதல்கள் உண்டு ஆனால் அவரை திருமணம் செய்து கொண்ட பிறகு அவரை இயக்கக்கூடிய நிலையில் பூர்ணிமா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார் அப்ப எல்லா விஷயத்துலையும் அதாவது எயிட்டிஸில் வந்து பூர்ணிமாவோடைய கரியர் அப்படிங்கிறது ஒரு கிராஃப் வந்து எங்கேயோ உயரத்தில் இருந்தது ரஜினியோடு நடித்தாங்க எல்லாரோடையும் இருந்தாங்க அதனால் அப்புறம் திருமணம் செய்து கொண்டு அவரோடு வாழ்க்கையை தொடங்கிய பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றிக்கொண்டு ஒரு குடும்பத்துக்காக அர்ப்பணித்தார் பிறகு தன்னுடைய கரியரை திரும்ப தொடங்கியிருக்காங்க அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே செலிபிரிட்டிஸ் வீட்டில் ஒரே ஒரு செலிபிரிட்டி இருந்தால் என்ன பண்ணுவோம்னா அவங்கள பாராட்டிகிட்டே இருப்போம் எல்லோரும் ஆனால் எல்லாரும் செலிபிரிட்டீஸாக இருக்கும்போது எல்லோரும் இயல்பாக தான் இருக்கணும் யாரையும் யாரும் பாராட்டவே முடியாது ஏன்னா எல்லாருமே செலிப்ரிட்டிஸ் அந்த வகையில் பூர்ணிமாவோட வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்க இயக்குனர் அவர்கள் இருக்கின்றார் அவருடைய மகள் சரண்யா இருக்கின்றார் அவங்களுடைய சாந்தனும் இருக்கின்றார் இப்போ மருமகள் பார்த்தா அவங்க இன்னும் வேற லெவலில் இருக்காங்க கிக்கி அந்த மாதிரி எல்லோருமே சாதனையாளர்களாக இருக்கின்றார்கள் எல்லோரையும் பேலன்ஸ் பண்ணி அதில் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கிறது நாங்களும் அதை எயிட்டிஸ் காலகட்டத்தில் வந்தவங்க தான் நாங்கள் காலேஜில் இருக்கிற எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸோடையும் இன்னும் பெரிய தொடர்பில் இருக்கும்னு சொல்ல முடியாது ஆனால் எயிட்டிஸ்ல இருக்கிற இவங்க எவர் கிரீன் ஹீரோயின்ஸ் எல்லாருமே சுஹாசினியாக இருக்கட்டும் ரேவதியாக இருக்கட்டும் அந்த டைம்ல குஷ்பு இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டுப்பாங்க எங்கேயோ போவாங்க டான்ஸ் ஆடுவாங்க பாட்டு பாடுவாங்க அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கே ஒரே பொறாமையாக இருக்கும் ஓ இவங்களுக்கு இதெல்லாம் வாய்ப்பாக இருக்கே அப்படின்னு அந்த மாதிரியாக மிகச்சிறப்பாக நட்பையும் பராமரித்து கொண்டு குடும்பத்தையும் பராமரித்து கொண்டு பிசினஸையும் பராமரிக்கிறது எனக்கு ஒரு விஷயம் அவங்கள்ட்ட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன ஒரு நடிகை அவங்க ஒரு பெரிய கம்பர்ட் இருக்காங்க எல்லாரும் அவங்களுக்கு வந்து அவங்க என்ன வேணால் டிமாண்ட் பண்ணலாம் எல்லாரும் செய்வாங்க அதனால் ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கும்பொழுது யார் என்ன டிமாண்ட் வைச்சாலும் இவங்க பதில் சொல்லணும் அதுக்கு ஏன்னா இவங்க வந்து ஒரு கஸ்டமரை மீட் பண்ண வேண்டியிருக்கும் இது இரண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியாது காலம்பரம் நடிச்சுட்டு வராங்க சாயந்தரம் பிஸ்னஸ் பார்க்குறாங்க பொட்டிக்கு வச்சுருக்காங்கன்னா லேடிஸை திருப்திப்படுத்துறது சாமான்ய விஷயம் கிடையாது அதனால் பூர்ணிமா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு ஒரு சிறிய உரை பூர்ணிமா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் வெற்றி பாதையை எப்படி அடைந்தார் என்பதை பற்றி பூர்ணிமா அவர்கள் பெண்களை போற்றுவோம் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் வந்து எங்களுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க நிதிஷ்ரீ பேசுனதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா பேசுறாங்க எவ்வளவு அழகா பாடுறாங்க ஐயோ நம்ம போய் என்ன பேச போறோம் அப்படின்னு ஒரு தான் நான் வந்து இங்க நின்னுட்டு இருக்கேன் உங்களுக்கு முன்னாடி அவ்வளவு அழகா பேசுனாங்க நான் அப்படியே லயிச்சு போய் கேட்டுட்டே இருந்தேன் சோ அவங்க வந்து பெண்களை பத்தி நிறைய பேசினாங்க அவங்க என்ன பண்ணனும் என்ன பண்ணக்கூடாது அதெல்லாம் நான் அதெல்லாம் எதுவுமே பேச போறது இல்லை என்னோட வாழ்க்கையில நடந்த சில நிகழ்ச்சிகள் மட்டும் தான் உங்ககிட்ட சொல்ல போறேன் நான் நான் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாம் பாம்பேல சின்ன வயசுலேயே டான்ஸ் ஒரு ஆசை மியூசிக் ஒரு ஆசையாக இருந்தது ஆனால் எங்கள் அம்மா வந்து நாலு மணிக்கே எழுந்து பாடணும் ப்ராக்டிஸ் பண்ணணும் சொன்னதுனால ஐயோ எனக்கு எனக்கு டா மியூசிக்னாலே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி சொன்னேன்னா டான்ஸ் தான் பிடிக்க இப்படி இருந்தாலும் நாலு மணிக்கு எழுந்து ப்ராக்டிஸ் பண்ண வைக்க மாட்டாங்க நாங்களாம் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தோம் ஸோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால கீழே அவங்க அவங்களுக்குலாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ப்ராக்டிஸ் பண்ண விட மாட்டாங்க ஸோ அதனால் எனக்கு டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஸோ அப்படி தான் என்னோடய லைஃப் டான்ஸில் ஆரம்பிச்சிது அதுக்கப்புறம் நான் வளர்ந்து எல்லாம் கொஞ்சம் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டேன் ஏமா எனக்கு மியூசிக்ல இது பண்ணல நான் தான் உன்னை சேர்த்து விட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன் எனக்கு அப்போல்லாம் அறியாத வயசு நீ ஃபோர்ஸ் பண்ணியிருக்க வேண்டாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன் எங்கள் அம்மாவுக்கு வந்து என்ன அடிக்கிறதா என்ன திட்டுறதா என்ன பண்ணுறதுனே தெரியல நல்லா பாடுறவங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும் ஏன்னா எந்த வயசுலயும் பாடலாம் இந்த வயசில் நான் போய் டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்னு எனக்கு ஸோ அந்த மாதிரி என்னோட லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு சினிமாவில் வந்து எனக்கு அப்போ படம் பார்க்கறதுக்கு தான் இன்ட்ரெஸ்ட்டு இந்த பெரிய பெரிய ஸ்டாரெல்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் நான் பாம்பேயில் வளதினால ஹிந்தி ஆர்டிஸ்ட் தான் நான் பார்த்துருக்கேன் பெரும்பாலும் தமிழ் படங்கள் அங்கே வந்து ரொம்ப ரேராக சபால ஒரு படம் வந்தால் தான் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் ஸோ ஹிந்தி படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் ஆஹா எங்கெல்லாம் காஷ்மீர் போகிறாங்களே அங்கே போகிறாங்க ஃபாரின் போகிறாங்க நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி இவ்வளோ அழகாக இருக்காங்க பார்க்குறதுக்கு அப்படின்னு நினைப்பேன் எங்கள் அம்மாவுக்கு அந்த ஆசையெல்லாம் இருந்தது அவங்க நடிகை ஆகணும் ஆக முடியல என்ன எப்படியாவது நடிகை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது ஸோ எங்கள் ஃபேமிலி சப்போர்ட்டோட எங்கள் அப்பா வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ் ஸோ என்ன பண்ணனாலும் பண்ணு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னார் ஆனால் படிக்கணும் அது மட்டும் நீ கம்ப்ளீட் பண்ணணும் எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னாரு ஸோ எங்கள் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோடு நான் வந்து சினிமா ஃபீல்டில் வந்து ஒரு மலையாள படத்தினால எனக்கு பிரேக் வந்தது அப்புறம் தமிழ் படங்கள் பண்ண ஆரம்பித்தேன் அண்ட் எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் நான் இருந்தேன் நான் வந்து சினிமா நடிக்கிற வரைக்கும் அதில் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் பட் என்றைக்கு எனக்கு கல்யாணம் ஆகிறதோ நான் வந்து ஃபேமிலி லைஃப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் ஏன்னா அந்த டைமில் வந்து நிறைய ஃபெயில்டு மேரேஜஸ் நான் பார்த்துட்டு இருந்ததுனால உள்ளூர் ஒரு பயம் இருந்தது பட் என் கல்யாணம் வந்து சடன்னாக இவ்வளோ ஷார்ட் டைமில் நடக்கும் நாங்களும் எதிர்பார்க்கல நான் ஒரு நடிக்க ஆரம்பித்து ஒரு த்ரீ இயர் த்ரீ அண்ட் ஹாஃப் டு ஃபோர் இயர்ஸ்க்குள்ளேயே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நடந்தது அண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் புரிச்சி தலைவர் நடிகர் தலைவரும் எல்லாருக்கும் முன்னாடி எங்கள் கல்யாணம் நடந்தது ஸோ இட் வாஸ் ரியலி வி வாஸ் ஸோ பிளெஸ்ட் அந்த டைமில் ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் நான் உடனே குவிட் பண்ணேன் ஃபீல்டுலேருந்து நான் வெளியில் வந்துவிட்டேன் நான் வந்து நடிக்கலை பட் ஆஃப்கோர்ஸ் ஒரு நாள் கூட இல்லைங்க அடுத்த ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டாவது நாளே நான் வந்து என்னை வேலைக்கு வர சொல்லிட்டாங்க என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க ப்ரொடக்ஷனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை நான் பணம் வாங்கி தான் எனக்கு பழக்கம் கொடுத்தே பழக்கம் இல்லை Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels. பெண்மையை போட்டுவோம் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது நான் நடிச்சது ஏதோ ஷார்ட் டைம் தான் ஒரு நாலு வருஷத்துக்குள்ள தான் நான் நடிச்சேன் அதுக்கப்புறம் ஒரு கேப் ஒரு பத்து வருஷம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு யாரோ ஒரு இந்த படத்துல ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல வேண்டாங்க எனக்கு ஃபேமிலி இருக்கு நான் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்னு ஆஸ் அ மதர் நான் ஸ்கூலுக்கு போவேன் பிடி அட்டன் பண்ணுவேன் என் குழந்தைங்களோட ஜாஸ்தி நான் தான் ஸ்கூல்ல இருப்பேன்னு வச்சுங்களேன் அந்த மாதிரி நான் எப்ப பார்த்தாலும் ஸ்கூல்லயே இருப்பேன் நான் குழந்தைங்களோட சோ அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை போயிட்டே இருக்கும்போது அப்பப்போ நடுவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும் யாராவது நடிக்கிறதுக்கு கேட்பாங்க ஏன்னா எனக்கு உள்ளூர் ஒரு பயம் திருப்பி என்னால நடிக்க வராதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த பயம் எனக்கு அப்படியே உள்ள வளர ஆரம்பிச்சது அப்படியே பண்ணி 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 ஒரு வருஷம் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் எவ்வளவு சான்ஸ் கிடைக்கிறது எல்லாரும் கஷ்டப்படுறாங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கஷ்டப்படுறாங்க உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இதை நீ யூட்டிலைஸ் பண்ணாம இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்து நான் அதுக்கப்புறம் இருபத்தி வருஷத்துக்கு அப்புறம் ஜில்லா வந்தது என்னோட பஸ்ட் கோஸ்டார் மோகன்லால் ஆள் இருக்கிறதால அப்பாடா எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த படம் பண்ணினேன் ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த நடுவில் இந்த கேப் இருந்தது இல்லை எவ்வளோ வருஷம் இருபத்தொம்போது வருஷம் ஏன்னா வந்து எனக்கு வந்து சும்மாவே இருக்க முடியாதுங்க ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கணும் அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார் ஏன்னா சும்மா இருந்தால் ஐட்டில் மைண்ட் இஸ் எ டெவல்ஸ் ஒர்க் ஷாப்ன சொல்லுவோம்ல அந்த மாதிரி தான் சும்மா இருந்தால் சும்மா என்ன நோய் நோய்னு நீ பண்ணிகிட்டே இருப்ப அதனால சொல்லி நீ ஏதாவது ஒரு வேலை பண்ணுமா அப்படின்னு சொல்லி அவர் என்னை வந்து ஏதோ ஒரு வேலையில் போட்டே போட்டுகிட்டே இருப்பார் என்ன ஸோ அப்படி என்னோட பேசிக் இன்ட்ரெஸ்ட் வந்து கார்மெண்ட்ஸ் அப்படின்னு இருந்தது எனக்கு எப்போவுமே கலர் மேட்ச் பண்ணுறதுன்னா பிடிக்கும் அதில் எதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு ஒரு தோன்றிகிட்டே இருக்கும் ஸோ அந்த விதத்தில் வந்து நான் ஒரு கார்மெண்ட் இது ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு ஷாப் ஆரம்பித்தேன் அஃப்கோர்ஸ் நிறைய ஃபெயிலியர் நான் சந்தித்தேன் இங்கே ஃபஸ்ட்டு ஷாப்பே வந்து ஒரு நல்லா பண்ணால் கூட அது ஒரு ஃபெயிலியராக இருந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங்கு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன் அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு திடீர்னு ஷூட்டிங்க்கு வெளியூர் போனோம் அப்படின்னாங்க வெளியூர் போயிட்டு வரதுக்குள்ளே மொத்த ஆர்டர் இங்கே காலி பண்ணிட்டாங்க மொத்தமாக எல்லாம் சொதப்பி அந்த க்ளோஸ் பண்ணி அந்த கடையிலேருந்து வெளி அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிலேருந்தே வெளியில் வந்தால் போகிற மாதிரி அந்தளவுக்கு பயம் வந்துச்சு எனக்கு இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி கொஞ்சமாக எதாவது ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் பார்த்தா கல்யாணங்களுக்கு போனால் எல்லோரும் அழகாக ட்ரெஸ் பண்ணிப்பாங்க நகையை போடுவாங்க பல பலன்னு பட்டுப்பட கட்டிகிட்டு வருவாங்க ஆனால் பிளவுஸை பார்த்தா என்ன இவ்வளோ சாதாரணமாக இருக்குது ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குதுன்னு அந்த தாட் எனக்கு உறுத்திட்டே இருக்கும் சரி நம்ம எதாவது இதில் பண்ணினால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தோணிட்டே இருக்கும் அப்படியே ஸ்டார்ட் பண்ணினது தான் என்னோடய ஸ்டோர் இது ஸோ சின்ன சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி பண்ணலாம் அந்த ப்ளவுஸ் எம்பலிஷ் பண்ணலாம் ஸோ பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு வந்து அவளோட ஸ்பெஷல் டே இல்லைங்க கல்யாண நாள்னா அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே ஸோ அது இப்போ ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு அண்ட் இது வந்து பெயரை காப்பாத்திட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி என்னோட கரியர் அந்த விதத்துலேயும் ஸோ இன்னி வரைக்கும் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் சொன்ன மாதிரி சினிமாவில் வந்து நம்மள எல்லாருமே அட்டன் பண்ணுவாங்க உங்களுக்கு என்ன வேணும் அது வேணுமா இது வேணுமா வந்து ஜூஸ் வேணுமா அது வேணுமானு சொல்லிட்டு நம்ம நடிக்கிறதுக்கு எவ்வளோ கம்ஃபர்ட் பண்ண முடியுமோ பண்ணிவிடுவாங்க வெராஸ் நான் வந்து ஆஸ் அ பிஸ்னஸ் உமன் நான் இப்போ வந்து டேபிளுக்கு பின்னாடி உட்காந்து கஸ்டமர் இருக்கும்போது கஸ்டமர் இஸ் காட் ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரி அவங்க லைக் பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணணும் சில டைம் திட்டு விழுமோன்னு பயமாக இருக்கும் ஏன்னா நம்ம வந்து வீ டோன்ட் டூ எவ்ரி திங் அவர் இல்லையா நம்மளுக்கு வந்து டெய்லர்ஸ் இருக்காங்க கிராஃப்ட்ஸ்மேன் இருக்காங்க எம்ப்ராய்டரி பண்ணுற கிராஃப்ட்ஸ்மென் இருக்காங்க அவங்க யாராவது பண்ணுற தப்பு கூட நம்ம மேலே தானே வரும் ஸோ அந்த உள்ள ஒரு பயம் இருந்துகிட்டுருக்கும் ஸோ வி ஹவ் டு டூ அவர் பெஸ்ட் அப்படின்னு நினச்சிட்டே நான் எப்போவுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருப்பேன் எப்போவுமே பெண்கள் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பேசிக் டேலண்ட் இருக்குது அதை வந்து வெளியில் எடுத்து வரணும் பிகாஸ் உமன் ஒரு ஒரு பெண்ணு தான் வந்து அடுத்த ஜென்ரேஷனை வந்து உருவாக்குற ஆள் ஸோ அவங்க கையில் தான் இருக்க அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு ஸோ தே ஹாவ் டு கைட் த ஃபேமிலி இந்த த ரைட் வே அண்ட் டேக் த ஃபேமிலி அஹெட் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நம்புறது ஸோ ஐ தேங்க் காட் ஃபார் ஆல் திஸ் திங் அண்ட் இந்த மேடையில் வந்து எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க இன்றைக்கி வந்து இங்கே கல்யாண மாலை இவ்வளோ பிரமாதமாக வாழ்த்துக்கள் மீரா அண்ட் மோகன் சார் அண்ட் உங்கள் மொத்த அனைவரும் உங்களை சார்ந்த உங்கள் கல்யாண மாலையை சார்ந்த அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் ஒரு சின்ன சாதனையே கிடையாது இதுதான் பெரிய சாதனை அண்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என்னோடது ஏன்னா அவங்களோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அதனால நான் சொல்கிறேன்னா டெல்லி ப்ரோக்ராம் நாங்கள் போகணுமே அப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட்டு கூட தான் போகிறது எப்போவுமே நான் ஸ்டேஜ்லலாம் ஏற மாட்டேன் கூட போகிறது தான் ஒரு ஜால்ராம் மாதிரி தான் நீங்கள் வச்சுக்கிங்களேன் ஸோ அவங்க கூட போனேன்னா ஆனால் அது வந்து என்னோடய மோஸ்ட் மெமரபிள் ட்ரிப்பு நான் சொல்லுவேன் ஏன்னா எங்களோட இருபத்தஞ்சாவது கல்யாண நாள் வந்து தாஜ்மஹால் கூட்டிகிட்டு போய் செலிப்ரேட் பண்ணாங்க ஸோ இது வந்து நாங்கள் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது கல்யாண மாலையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல நாட் ஓன்லி டெல்லி நாங்கள் யூஎஸ் போனப்போ கூட நான் வந்து ஐ ரியலி அட்மையர் மீரா திரும்ப எவ்வளோ ஒரு பர்சிவியரன்ஸ் எவ்வளோ ஒரு இதோட ஒரு தைரியத்தோடு இவ்வளோ வருஷமாக அவங்க வந்து நடத்திட்டுருக்காங்க ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரே ப்ரோக்ராம் சிங்கிள் ப்ரோக்ராமை வந்து இவ்வளோ வருஷமாக நடத்துகிறது இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் அட் ஆல் அண்ட் அனதர் திங் சன் டிவிக்கு நான் வந்து சொல்லணும் ஏன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மேடை கிடைக்கிறது சச் அ பிளெஸ்ஸிங் சன் டிவி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஃபாரின் டு ஸ்மால் ஸ்க்ரீன் நான் வந்து டெலிவிஷனில் பண்ண ஆரம்பிச்சது வந்து சன் டிவியோட கண்மணி சீரியலில் தான் எவ்வளோ பெரிய ரீச் ஆச்சுன்னு எனக்கு தான் அது தெரியும் ஸோ ஐ ரியலி கம் அப்ரிஷியேட் சன் டிவி ஃபார் ஹோஸ்டிங் திஸ் ஷோ ஃபஸ்ட்டு ஸோ அதெல்லாம் அந்த படத்தில் நடிக்கும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ் எப்படி இருந்தது ஒரு நடிகையா அப்படிங்கிறத கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் படங்கள் அதுக்கு முன்னாடி ஹிட் ஆனதுனால கொஞ்சம் பேர் போன ஹீரோயினாக இருந்தது அப்போ ஆனா அந்த படத்துல நடிக்கும்போது ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பெரிய டேரக்டரா இருந்தார் நிறைய சாதனை பண்ணி இருந்தாரு நிறைய படங்கள் எல்லா படங்களும் ஹிட் ஆன படமா இருந்தது ஸோ படத்துல நடிக்கணும்னு நினைச்சும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆனா அந்த படத்துல வந்து நான் நடிக்கும்போது எல்லாருக்கும் திட்டு மாதிரி தான் எனக்கும் விழுந்ததுங்க அவர் வந்து என்னன்னா நடிக்கும்போது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இல்லைன்னா யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டேன் முண்டுவ ஏதாவது உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டுருக்கேன் என்ன நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி திட்டிருக்காரு நான் அந்த திட்டு வாங்கியிருக்கேன் ஏன்னா ஒரு நாங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் ஒரு கிளைமேக்ஸ் சீன் இருந்தோம் அந்த சீனில் ஒரே அழகை நான் அழனும் ஒரே ஃபீல் பண்ணி எல்லாம் டைலாக் எல்லாம் பேசணும் அழுதுகிட்டே டைலாக் எல்லாம் பேசணும் அந்த டைமில் வந்து அந்த படத்தோட கேமராமேன் வந்து ஒரு ஹிந்தி கேமராமேன் அசோக் குமார்னு நம்ம பேர் போன கேமராமேன் அந்த டைமில் ஸோ ரொம்ப அழகாக நம்மளை காட்டுவார் ஸோ அவர் வந்து எனக்கு ரெண்டு மூணு படம் அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த படத்தில் பண்ணும்போது அவர் ஹிந்திக்கார் வேற நான் பாம்பேலேருந்து வந்ததுனால கொஞ்சம் அப்போ ஹிந்தியில் பேசி கொஞ்சம் தாஜா பண்ணிப்பேன் நான் ஸோ அவர் வந்து அந்த ஷார்ட் வச்சிருக்கும் போது எங்கள்கிட்ட சொன்னார் பாரு நான் இந்த பூ இங்கே வைக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரேம் பாரு அப்படின்னு சொன்னேன் அப்படியே அசோக்ஜி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன் என்ன சீன் பண்ணிட்டு இருக்கோ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டு விழுந்தது அப்படியே பயந்துட்டேன் நான் என்ன ஒரு மூடு இருக்கு உனக்கு இப்போ நீ டயலாக்ல தான் மிஸ் பண்ணேன்னா எக்ஸ்ப்ரெஷன்ல மிஸ் பண்ணேன்னா நீ பாரு நான் அப்படியே ஒன்னு வந்து பயங்கரமா பயங்கரமாக திட்டு விழுந்தது ஒரு மழர சீனும் அந்த ஃபீல் இருக்கு நீ அதில் வந்து கொஞ்சம் இமர்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த ஃபீல் நல்லா வந்தா என்னால உனக்கு தானே நல்லது நாளைத்துக்கு நல்ல விதத்தில் தான் சொல்றாரு நல்ல எண்ணத்தில் தான் சொன்னாரு ஆனால் எல்லாருக்கும் எதிர்க்கு நானும் ஒரு ஹீரோங்க எல்லாருக்கும் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க என்ன எல்லாருக்கும் முன்னாடி என்ன திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன் அவர்கிட்ட ஸோ and i wish you all the best and thank you all so much என்ன vandu inik inge koopte enakku inda oru gauravam koduthadhukku ரொம்ப romba nandri பெண்மையை போற்றுவும் சிறப்பு நிகழ்ச்சியில் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள் திருமதி தாரிணி கோமல் மற்றும் சுபஸ்ரீ தணிகாச்சலம் அடுத்த வாரம் கல்யாண மலையில் அந்த பொண்ணு சொல்லுவா எனக்கு அரசாங்க வேலையில் இருக்கிற ஒரு பையன் தான் எனக்கு வரணும் அப்படின்னு ஏமா அப்படி சொல்றீங்க அப்படின்னு பெருமோகன் அப்போதானே பென்ஷன் கிடைக்கும் வாழ்க்கையில கடைசியில் வருதுமா இப்ப வாழ்க்கைன்னு ஒன்று அதுக்கு முன்னாடி இருக்கு அதை பாருங்க அப்படின்னு சொல்லுவார் மோகன் என்னால மறக்கவே முடியாத ஒரு டைலாக் என்ற பலரும் கேட்குற கேள்வி ஒரு மீடியா அல்ல நீங்க சந்திச்ச இன்னல்கள் என்ன உங்கள் துறையில் என்ன என்கிட்ட வேலை பார்த்த ஆண்களை போய் கேள்வி தப்பாக கேட்குறீங்க நீங்க வீட்டுவரணக்கு மிக சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை டாட் காம் இப்படி இருக்கணும் இருக்கணும் ஆர் யூ சீக்கிங் பார்ட்னர் கெட் யூர் மேட்சஸ் இம்மீடியட்லி Call Kalyana nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.